இன்றைக்கி பல பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறது என்னென்னா, என்னுடைய பையனோ அல்லது பொண்ணோ வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணால் தான் தயாராகிறாங்க. படிக்க சொன்னால் அவங்க படிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி சொன்னதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பாத்ரூமில் குளிக்க போனால் ஒரு மணி நேரம் ஆயிடுது, அல்லது வந்து இந்த வேலையை செய்யணும் ரொம்ப டிலே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க செல்ஃபோன்லேயோ மற்றதுலையோ நல்லா ஹாப்பியாக அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. பட் வேலை சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே சமயங்களில் வந்து அவங்க சொன்னதை மறந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மறக்கிறது இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாகவே வந்து இதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்குது. புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நீங்கள் சொன்னோன்னே உங்களுடைய தேவை அல்லது நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்கிறத புரிஞ்சுட்டு அதன் அடிப்படையில் செயல்படுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இருந்தது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து குழந்தைகளுக்கு வசதியை உருவாக்கலை. அந்த குழந்தைகள் வந்து வாழ்வதற்காக ஏதாவது ஒன்று செய்தாகணுங்கிற நிர்பந்த அடிப்படையில் தன்னைத்தானே அவங்க டெவலப் பண்ணிட்டாங்க, நீங்கள் உட்பட. அப்போ இந்த டிஜிட்டல் யுகத்தில் வந்து குழந்தைகள் படிப்பதை வெறுக்கிறது, ஆனால் செல்ஃபோனில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் செயல்படுறாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுடைய இன்பத்துக்கான ஹாப்பினஸ்க்கான எல்லா விஷயத்தையும் மறக்கிறது இல்லை. ஆனால் நம்ம சொல்கிறத விஷயத்தை மறந்துக்கிறாங்க. அதுக்கு மேலே ஏதாவது சொல்லிட்டா கோவப்பட்டுக்கிறாங்க, வீட்டை விட்டு ஓடிடுறாங்க. இன்னொன்று வந்து எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட்டாக காமிக்கிறாங்க, ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே வெளியில் போயிடுது. அதே மாதிரி பலருக்கு வந்து எழுதுறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. எழுத சொன்னால் அவங்க வந்து எழுத விரும்ப மாட்டேங்கிறாங்க. படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தனக்கு தேவையான விஷயங்களை வந்து கம்பல் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பெற்றோர்கள் சொல்கிறாங்க. இது வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத விட அவங்களுடைய புரிந்து கொள்ளும் திறன் அல்லது பெற்றோர்கள் எந்த அடிப்படையில் அந்த குழந்தைகளை வளர்த்திருக்காங்களோ அந்த அடிப்படையில் தான் அந்த குழந்தைகள் செயல்படும். அதை மாற்றுவதற்கு தான் நாங்கள் வந்து அகாடமிக் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ பள்ளியில், ஸ்கூலில், காலேஜில் அவங்களுடைய கற்றல் திறனை கண்டறிந்து மாற்றுவதற்கு லேர்னிங் கிளினிக் என்ற பெயரில் எங்களுடைய msk life clinicfoundation தனித்துறையை துவக்கி அதில் வந்து சர்வதேச கற்றல் திறன், அதே மாதிரி அவங்களுடைய கற்றல் திறனினுடைய குறைபாடுகள் அல்லது கற்றல் திறன் திறனுக்கான க தடைகளை கண்டறிவதற்காக லேர்னிங் லேப் என்பதை உருவாக்கியுள்ளது. இது வந்து கல்வி கற்றலுக்கு மட்டும் இல்லை, பலருக்கு வந்து பிஸ்னஸ் லேர்னிங், அதே சிலருக்கு வந்து எமோஷனல் லேர்னிங், சிலருக்கு வந்து சோஷியல் லேர்னிங், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேமிலியோடைய என்வாயர்மெண்ட்டே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதற்கான சிறப்பு வழிகாட்டில் தான் குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்ணுறதில்ல, நாங்கள் அவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதில்ல, அவர்களுடைய பற்றாக்குறை, செயல் தடை, செயல் நடத்தைக்கான பல்வேறு காரணங்களை கண்டறிந்து அதை அவர்களுக்கு வந்து செயல் அடிப்படையில் மாற்றுகிறோம்.
வார்த்தையை புரிஞ்சுக்கிறது வேற, நேரத்தை புரிஞ்சுக்கிறது வேற. நேரம் வந்து நமக்கான விஷயம் கிடையாது. அதுக்குள்ளே நம்ம போய் இணையணுங்கிற விஷயம் வந்து அந்த அதாவது டைம் கான்சியஸ், நேர உணர்வு குறைபாடு இருந்ததுன்னா நீங்கள் நூறு தடவை சொன்னால் தான் செய்வாங்க. இதே மாதிரி தான் படிப்பில் இருப்பாங்க. இவங்க மட்டும் அல்ல, படிக்கிறது வந்து கம்பல் பண்ணால் தான் படிக்கிறாங்க. அதனால தான் டியூஷன் போகாமல் படிக்கிறதுக்கே நாங்கள் இன்டர்நேஷ்னல் லேர்னிங் கொண்டு வந்திருக்கோம். அந்த குழந்தையினுடைய கற்றல் திறனை ஆய்வு செய்து அந்த திறனை அந்த திறனை அதிகப்படுத்திட்டோம்னா அவங்க லைஃப் லாங் டியூஷன் போக வேண்டியதில்லை. பட் அதற்கும் வந்து கால அளவு அவசியம். அதனால் நேரத்தை புரிந்து கொள்வது வேறு, நேரத்தினுடைய அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது வேறு, அதுக்காக தன்னை தயார்படுத்திக்கிறதுங்கிறது வேறு. இதில் முரண்பாடு இருக்கையில் வந்து அந்த குழந்தைகள் வந்து நீங்கள் கம்பல் பண்ணி தான் அந்த வேலை செய்ய முடியும். அவங்க கம்பல் பண்ணிலாம் அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் சொல்கிற சொல்கிற ஸ்பீடு அவங்க உடம்பு எடுத்துக்காது. அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அவசியம் அவங்க உடம்பு எடுத்துக்காது. அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல பிளாக் ஆகிடும். அதனால தான் வந்து பஸ்ஸு ஏறுறப்பையும் கூட வந்து நிறைய விபத்துக்கள் வர்றது, ரோட்டில் விபத்து வர்றது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து இவங்க ஒரு ஸ்பீடில் போயிட்டு கிராஸ் பண்ண நினைப்பாங்க, பின்னாடி வர்றவங்க வேறு ஸ்பீடில் வருவாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொன்னோம், டிரைவிங் இன்டெலிஜென்சின்னு ஒன்று தனியாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய விபத்துகள் நடக்குது. அப்போ என்னென்னா புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேறு, செயல்படுத்துங்கிறது வேறு. அது நேரமாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, அல்லது படிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இதை மாற்றுறதுக்கு தான் இந்த எங்களுடைய எம்எஸ்கேங்கிற ஒரு தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பேச்சு தடுமாற்றம், செயல் தடுமாற்றம், உணர்வு தடு தடுமாற்றம், நேர தடுமாற்றம், அதே மாதிரி புரிந்து கொள்ளல் தடுமாற்றம். இது வந்து கண்டினியூவாக ஒன்று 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 லிங்க் ஆகிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த பெண்கள்லாம் வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து ஹோம் மேனேஜ்மெண்ட் கற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா அங்கே போய் வந்து வீட்டில் வந்து என்ன செய்யணும்னு தெரியாது. எனக்கு நிறைய பெண்கள் மேடத்திட்ட கால் பண்ணுவாங்க, கிச்சன் ரூமில் உட்காந்துட்டு எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலைம்பாங்க. நான் சொல்கிறது வந்து எம்பிஏ லெவலில் படித்தவங்க. எம்பிஏல அவங்க படிச்சுங்கிறது சிலபஸ் வேறு, வாழ்க்கை வேறையுமா. அதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். படித்தவங்களை வந்து க படிப்பில் என்ன சொல்லி தர்றாங்க? அங்கே இருக்க சிலபஸ் சொல்லி தர்றாங்க, வாழ்க்கையை சொல்லி தர்றாங்களா? ஒரு எம்பிஏ படித்த ஒரு பொண்ணுக்கு அல்லது ஆணுக்கு வந்து மாமனார் மாமியார் கவனிக்க தெரியுமா? அல்லது நாத்தனார் கொழுந்தியார் கவனிக்க தெரியுமா? இதில் படிப்பில் சொல்லி தர்றாங்க. இவங்க ஒரு கனவு வச்சுருப்பாங்க. ரெண்டாவது பேரண்ட் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, அவங்க வந்து தன்னுடைய இஷ்டத்தை தான் குழந்தையை வளர்த்திருப்பாங்களே தவிர அந்த குழந்தை எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி வளர்த்திருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து உன் வேலையை மட்டும் பாரு, யார் செத்தா தான் என்ன அப்படின்னு சொல்லி வளர்க்கியிருந்தாங்கன்னா, இவங்க அப்பா அம்மா உடம்பு சரியில்லைன்னா அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிடும் அல்லது வேலைக்கு போயிடும். ஏன்னா இவங்க தானே சொல்லி கொடுத்தது. நீ யாரையுமே பார்க்காத, உன் வேலையை மட்டும் பாருன்னா இன்றைக்கி நிறைய பேர் முதியோர் இல்லத்தில் இருக்கிற காரணம் என்னென்னா இந்த வார்த்தை தான். அந்த குழந்தை என்ன ஃபாலோ பண்ணுது, என் வேலைக்கு தானே பார்க்கணும். அதே மாதிரி உன் வேலையை நீயே செய் அப்படின்னு சொல்லி பழக்கிட்டாங்கன்னா, என் வேலை நானே சரி, உன் வேலையை நீயே செய்யும். அப்போ வார்த்தைகள் வந்து வாழ்க்கையை மாற்றும். வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துறது தான் அந்த பெற்றோர்களுக்கே நாங்கள் ட்ரூ பேரண்டிங்னே வச்சுருக்கோம். அப்போ ஒவ்வொரு செயலும் வந்து நம்ம மாற்றுறதுக்கு கடினமாக முயற்சி செய்யணும்னு இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று பேச்சு தடுமாற்றம் இருக்குது, அப்புறம் நேரத்தை புரிந்து கொள்கிற தடுமாற்றம் இருக்குது, அப்புறம் ஆர்கனைசிங் ஸ்பீடு லோவாக இருக்குது இல்லையா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை அடாப்ட் பண்ணிக்க தெரிய மாட்டேங்குது. இத்தனை விஷயங்கள் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது.